முத்துக்குமரன் வந்து சௌந்தர்யாவை கம்மியான உழைப்புன்னு சொல்லிட்டாரு, ரொம்ப அசால்ட்டான வேலைகள் செஞ்சு அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி என்னத்தை கம்மியான உழைப்பை கண்டாங்க, சௌந்தர்யா அப்படி ஒரு உழைப்பு போட்டிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து அந்த கம்பேரிட்டிவ்லி லெஸ் உழைப்புன்னு அவர் சொன்னது எதை அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கலாம் அந்த வீடியோவில். ஒருவேளை ஃபிசிக்கல் டாஸ்கெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ளே பண்ணலங்கிறத சொல்கிறாரா, இல்லை ஹவுஸ் ஹோல்டு சோர்ஸ் வீட்டு வேலைகளெல்லாம் ஒழுங்காக செய்யலை, சமையல் வேலை, க்ளீன் பண்ணுற வேலை, அந்த வேலையெல்லாம் ஒழுங்காக செய்யலைங்கிறத சொல்கிறாரா, இல்லை கேப்டன்சி வின் பண்ணலங்கிறத சொல்கிறாரா, இல்லைன்னா நல்ல பேச்சு திறமை இல்லைங்கிறத சொல்கிறாரா, இல்லை எல்லாத்துக்கும் ஒரு கருத்து எடுத்து வைக்கலைங்கிறத சொல்கிறாரான்னு கேட்டால் இந்த 5 பாயிண்ட்டுமே கிடையாது. அவர் எதை லெஸ் உழைப்பு அப்படின்னு சொல்கிறாருன்னா, ஒரு ஒரு டாஸ்கையும் விளையாடணும், அதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆக்கி விளையாடணும், அதில் ஸ்ட்ராட்டஜி பண்ணணும், இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்னு ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணணும், ரைட்ஃபுல் மூவ்ஸ் எடுத்து வைக்கணும். இப்போது நம்ம முதல்ல இந்த டீம் அடித்து வெளியே துரத்துவோம், அதுக்கப்புறமா அந்த டீமை பார்த்துக்கலாம், அந்த மாதிரி ரைட்ஃபுல் மூவ்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் இவன் என்ன பிளான் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லி அடுத்தவனோட கேம் பிளேயை டீகோட் பண்ணி கொண்டு வரணும். இவன் இந்நேரம் இப்படி தான் யோசிச்சிருப்பான், ஸோ இவனை எங்கே அடித்தா இவன் எடுத்துரும், இவனை தூக்கிடலாம் அப்படிங்கிறத டீகோட் பண்ணணும். அப்புறம் அந்த கேமை தன்னோட கையில் எடுத்து முன்னிறுத்தி அதை நடத்தி கொண்டு போகணும். Get hold of the game, அந்த கேமை வந்து நம்ம இது பண்ணி கொண்டு போகிறது. அதுக்கப்புறம் வந்து தன்னோட தாட்ஸ் வந்து கரெக்ட் அப்படிங்கிறத எடுத்து அந்தந்த இடத்த தேவையான இடத்துல அதை டிஃபெண்ட் பண்ணி பேச தெரியணும். அண்ட் ஆல்சோ கரெக்டான பார்ட்னர்ஸை சூஸ் பண்ணணும். நம்மளோட எந்த ஒரு டாஸ்க்காக இருந்தாலும் கரெக்டான பார்ட்னர்ஸை சூஸ் பண்ணணும், கரெக்டான ஆப்போனன்ட்ஸை சூஸ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் தான் உழைப்பு அப்படின்னு வந்து முத்துக்குமரன் மீன் பண்ணுறாரு. இந்த உழைப்பை யார் அதிகமாக போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிடிச்சதோ பிடிக்கலையோ ஜாக்லினும் மஞ்சரியும் மட்டும்தான் முத்துக்குமரனுக்கு அடுத்த மாதிரியாக இந்த உழைப்பு போட்டிருக்காங்க. அவங்க நல்ல கேமர்ஸாக நல்ல பர்சன்ஸாக அதெல்லாம் வேற, அவங்க தான் இந்த மாதிரி உழைப்பு போட்டிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.